தாயே எந்தன் மகளாய் மாற. அத்தியாயம் நான்கு. அவளுக்கு கண்களாலேயே தைரியமூட்டியவன் அனைவரையும் நோக்கி, சரி உங்க விருப்பப்படியே இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன் வைங்க. வர பொண்ணாலையும் குழந்தை பெத்துக்க முடியலன்னா என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் மூணாவது கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? அந்த பெண்ணிற்கும் குழந்தை பிறக்கலன்னா நாலாவது கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, அப்படிதானே என கூறியவுடன் அனைவரும் அதிர்ந்து அவனை நோக்கினர். மீண்டும் அவனை, குறை அவகிட்ட இருக்குன்னு தானே எனக்கு வேற கல்யாணம் பண்ணணும் சொல்றீங்க. ஒருவேளை குறை என்கிட்ட இருந்தா அவளுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா என கேட்க, என்னங்க கண்ணா என ராதாவும் அவன் குடும்பத்தாரும் ஒரு சேர அதிர்ந்து கத்திவிட்டனர். அவன் கூறிய வாக்கியத்தில் அனைவருமே இருக்கையை விட்டு எழுந்து நின்றுவிட்டனர். இது போலெல்லாம் அவர்கள் கேள்விப்பட்டது கூட இல்லை. கணவன் இறந்து விட்டாலே மறுமணம் என்பதெல்லாம் அவர்களுக்கு பாதகம். இதில் கணவன் இருக்கும் பொழுதே வேறொருவரை பெண்ணிற்கு திருமணம் செய்வதெல்லாம் அவர்களின் அகராதியில் இல்லாத ஒன்று. மகன் இவ்வாறு கூறியவுடனே அவர்களால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அனைவரின் அதிர்ச்சியையும் வெகுவாக ரசித்தவன் சிரித்து கொண்டே தன் மனைவியை தோளோடு அணைத்தவன், எதுக்கு இப்போ இவ்வளவு அதிர்ச்சி ஆகுறீங்க? நீங்க சொன்னது தானே நானும் சொன்னேன். நீங்க சொல்வது சரின்னா நான் சொல்வதும் சரிதானே. இத பாருங்க, இதுதான் கடைசி. சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்க முடியாது. முதலில் பொண்ணுங்கெல்லாம் குழந்தை பெத்துக்க மட்டும்தான் அப்படி என்ற எண்ணத்தை மாத்திக்கங்க. அப்படி மாத்திக்க முடியலன்னா விட்டுடுங்க. உங்க எண்ணத்தை என் மேல் திணிக்க பார்க்காதீங்க. என் பொண்டாட்டி எனக்கு குழந்தை பெத்துக்கிறது மட்டும்தான் இல்லை, எனக்கு எல்லாமே அவதான். அவ இல்லைன்னா நான் இல்லை. இனிமேல் யாராவது எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினைச்சா அம்மா அப்பா சொந்த பந்தம் எதுவும் பார்க்க மாட்டேன். யாருமே தேவையில்லைன்னு உறவை முறிக்க கூட தயங்க மாட்டேன் என தீர்மானமாய் கூறியவனை எதிர்த்து பேச முடியாமல் அனைவரும் அங்கிருந்து கிளம்பினர். அனைவரும் சென்றதும் ராதாவோ கணவனை இறுக அணைத்து கொண்டாள். அவனின் மார்பு நனைத்த அவளின் ஒவ்வொரு கண்ணீர் மணியும் ஆயிரம் ஆயிரம் நன்றியையும் காதலையும் சொன்னது. அவளின் கண்ணீர் துடைத்து அவளை இறுக அணைத்து கொண்ட அவனின் அணைப்பும் பிறை நுதலில் அவனிட்ட முத்தமும் சொன்னது அவனின் காதலை. அவளின் கண்ணீர் துடைத்து அவளை இறுக அணைத்து கொண்ட அவனின் அணைப்பும் பிறை நுதலில் அவனிட்ட முத்தமும் சொன்னது அவனின் காதலை. காலம் எந்தவித காயமும் தராமல் நகர காதலிலும் அன்பிலும் கரை புரண்டு ஓடிய அவர்களின் வாழ்க்கை ஓட்டத்தில் மேலும் மகிழ்ச்சியாய் வந்து சேர்ந்தது ராதா கருவுற்ற செய்தி. பிரச்சனை முடிந்த பின் இந்த ஒரு வருட காலமும் ராதா போகாத கோவில் இல்லை, இல்லாத விரதம் இல்லை, செய்யாத பிரார்த்தனை இல்லை, பார்க்காத மருத்துவம் இல்லை. இத்தனை அன்பும் காதலும் கொண்ட கணவனுக்கு தான் நிச்சயம் ஒரு வாரிசை கொடுக்க வேண்டும் என்ற உறுதியுடனும் நம்பிக்கையுடன் போவோர் வருவோர் பார்ப்போர் யாரெல்லாம் என்னென்ன செய்ய சொன்னார்களோ அதை எல்லாம் செய்தாள். அவளின் நம்பிக்கையும் வீண் போகவில்லை, அவனின் காதலும் வீணாகவில்லை. இறுதியாக ராதா கருத்தரித்து விட்டாள். மனைவி மீது சாதாரணமாகவே கண்ணன் அளவு கடந்த காதல் வைத்திருப்பான். மனைவி தன் கருவை சுமக்கிறாள் என்றால் அவனின் காதலின் அளவை சொல்லவும் வேண்டுமோ? அவள் கால்கள் தரையில் படவில்லை. உள்ளங்கையில் வைத்து அவள் கால்களை தாங்கினான். அவளின் தலையை தலையணியில் சாய்க்க விடவில்லை. அவன் நெஞ்சமென மஞ்சத்தில் தாங்கினான். அவளின் வளைகாப்பு விழாவை வெகு விமர்சையாக செய்தவன் பிரசவத்திற்கு கூட அவளின் தாய் வீட்டிற்கு அனுப்பவில்லை. லீலாவின் குணம் பற்றி அவன் இத்தனை வருட காலங்களில் நன்கு புரிந்து கொண்டான். எப்படியும் தன் மனைவி அங்கு சென்றால் யாரும் சரியாக கவனிக்க மாட்டார்கள் என்பதை அறிந்தே அவளை அனுப்ப மறுத்துவிட்டான். ஒரு சுபயோக நாளில் அவர்களின் குட்டி இளவரசி அன்னையை ரொம்பவும் படுத்தாமல் வெளி உலகை காண வந்தாள். அவனின் குட்டி தேவதையை கையில் ஏந்திய தருணம் உலகையே வென்றுவிட்டது போல் தோன்றியது. தவமாய் தவமிருந்து வரமாய் பெற்ற மகளுக்கு இருவர் பேரின் முதல் எழுத்தை கொண்டு ராஷிகாஸ்ரீ என பெயர் சூட்டி மகிழ்ந்தான் அந்த பாசமிகு தந்தை. அதில் கூட மனைவியின் முதல் எழுத்து முன் வர வேண்டும் என பெயர் சூட்டி தான் ஒரு காதல் கணவன் என்பதையும் நிரூபித்தான். தாய், தந்தை, மகள் என அழகிய குருவி கூடு போல் மூவரும் தங்களுக்கென்று ஒரு புதிய உலகம் படைத்து அதில் மகிழ்ச்சி மட்டுமே நிறைவாய் பெற்று வாழ்ந்து வந்தனர். யார் கண்ணடிப்பட்டதோ கல்லடிப்பட்டதோ இந்த அழகான குடும்பத்தின் மீது. ராஷிகாவிற்கு ஐந்து வயது இருக்கும் சமயத்தில் கண்ணன் திடீரென்று ஏற்பட்ட உடல்நிலை குறைவால் மரணத்தை தழுவினான். மரணப்படுக்கையில் கடைசி நிமிடத்தின் போது மனைவியிடம், ராதா, என்னை மன்னிச்சிடு. என்னால் உனக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லை. என்னால் உன் கூட கடைசி வரை துணையாய் வர முடியவில்லை. ஆனால் நிச்சயம் என் உணர்வுகள் உன்னை சுற்றி தான் இருக்கும். நம்ம அம்மு இனி உன் பொறுப்பு. அவளை ஒரு தைரியமிக்க பெண்ணாய் இந்த சமூகத்தில் ஒரு பெண் வளர்த்த பெண் முன்னேறி இருக்கிறாள் என்ற அடையாளத்தை ஏற்படுத்தி தர வேண்டும். நீ யாரையும் நம்பாதே. என் வீட்டில் உள்ளவர்களையும் சரி, உன் வீட்டில் உள்ளவர்களையும் சரி. நம்ம வீடு உன் பேரில் தான் இருக்கு. யார் என்ன சொன்னாலும் அதை யாருக்கும் கொடுக்காதே. உனக்கான நான் விட்டு செல்லும் ஒரே உயிரற்ற பொருள் அதுதான். அது உனக்கு துணையாய் இருக்கும் என்ற நம்பிக்கையில் விட்டுட்டு போறேன் ராதா. நேரத்திற்கு சாப்பிடணும் என்று நினைச்சிட்டே அழுதுட்டே இருக்கக்கூடாது என பேச முடியாமல் மரணத்தின் வாசலில் நின்று கொண்டு அவன் அவளிடம் பேச ராதா உடைந்து போய்விட்டாள். நீங்க இல்லாமல் எனக்கு எதுவுமே வேண்டாம். நீங்க இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் வாழவே முடியாது. நானும் உங்களுடனே வந்துடுறேன், என்னையும் கூட்டிட்டு போங்க என கதறி கதறி அழுதவளை என்ன சொல்லி தைரியம் ஊட்டுவது என்பது அவனுக்கு விளங்கவில்லை. ராதா, நீ நம்ம அம்முக்காக வாழ்ந்துதான் ஆகணும். நீயும் இல்லைனா அவள் அனாதையாகிடுவா.
இனி நீதான் அவளுக்கு அப்பாவாவும் இருக்க போற. ராதா, ராதா என அவனின் கடைசி மூச்சு அவனை விட்டு நீங்கும் வரை அவளின் நாமமே அவன் நாவு உச்சரித்தது. வாழ்நாள் முழுவதும் உன் கூடவே இருந்து உனக்காக வாழ்வேன் என்று செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற முடியாமல் இந்த பொல்லாத உலகில் என்னவளை தனியாய் விட்டு செல்கிறேனே என வேதனைப்பட்டு கொண்டே கண்ணனின் உயிர் பறவை மெல்ல மெல்ல அவன் உடற்கூட்டை விட்டு பறந்து சென்றது. நொறுங்கி போய்விட்டாள் ராதா. அவள் உடலின் உயிர் பிரிந்து விட்டது. வாழ்வே சூன்யமானது போன்ற உணர்வு. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியாமல் திக்பிரமை பிடித்தது போல் ஆகிவிட்டாள். கண்ணனின் இறுதி சடங்கு அவன் வீட்டிலேயே தான் நடந்தது. எங்கே அவன் தாய் வீட்டுக்கு கொண்டு வந்தால் இறுதி சடங்கிற்கு ஆகும் செலவை தான் ஏற்க வேண்டியதாய் ஆகிவிடுமோ என அவனின் அண்ணன் விக்னேஷ் கணக்கு போட்டு அங்கேயே செய்து விடலாம் என அனைவரையும் சமாதானப்படுத்திவிட்டார். ஐந்து வயது குழந்தையான ராஷிகாவை இறுக பற்றி கொண்டு கண்ணில் நீர் கூட வற்றி போன நிலையில் கண்ணனின் உடலின் பக்கத்தில் அமர்ந்திருந்தவளின் தோற்றம் கல் நெஞ்சையும் கரைய வைக்கும் போலிருந்தது. கண்ணனின் தாயார் தான் அவளை வசைப்பாடியபடியே மேலும் மேலும் வேதனைப்படுத்தினார். நான் அப்பவே சொன்னேன், இந்த மூதேவி வேண்டாம் வேண்டாம்னு. சரியான அதிர்ஷ்டம் கெட்டவ, ராசி இல்லாதவன்னு என் பேச்சை கேட்டிருந்தா இப்படி அல்பாயுசுல போய் சேர்ந்திருப்பானா? சாகுற வயசு அவனுக்கு. போக வேண்டிய வயசில் நானெல்லாம் இன்னும் குத்துக்கல்லு மாதிரி இருக்கேன். வாழ வேண்டிய வயதில் போய் சேர்ந்துட்டானே, எல்லாம் இவளால வந்தது என துக்க வீட்டுக்கு வந்திருப்போர் அனைவர் முன்னிலையிலும் அவளை கேவலமாக பேசி அடித்து தலைமுடியை இழுத்து என ஒரு தாண்டவமே ஆடிவிட்டார் மல்லிகா. அவருக்கு உதிரத்தில் உதித்த உறவு மகன் என்றால் உடலும் உயிருமாய் கலந்துவிட்டு அவன் அவளுக்கு கணவன் அல்லவா? அவரை விட அதிக வேதனை அவளுக்கும் தானே என்பதை அவ்விடத்தில் வசதியாக மறந்து போனார். அவனின் ஆயுட்காலம் முடிந்து போனதற்கு அவள் என்ன பண்ணுவாள் என யாருமே யோசிக்கவில்லை. அத்தியாயம் ஐந்து. அனைத்து வேதனையும் துக்கத்தையும் கண்ணீரோடு விழுங்கிக் கொண்டே அமர்ந்திருந்தாள் ராதா. அவர்கள் கூறுவது உண்மைதான் போலும். தான் ஒரு அதிர்ஷ்டமில்லாதவள், அதுதான் உங்களை என்னிடமிருந்து பிரித்து விட்டது போலும். ஏன் என்னை திருமணம் செஞ்சீங்க? செய்யாமலே இருந்திருக்கலாம், நீங்களாவது நல்லா இருந்திருப்பீங்க என்று அவளின் மனக்குமுறலை கேட்க அங்கு யாருமே இல்லை. அவளை வைத்து ஒவ்வொரு சடங்காக செய்ய அவளின் வேதனை மரத்து போன நிலைக்கு போய்விட்டது. விஷம் குடித்தவருக்கு மருந்தாக பூச்சிக்கொல்லியை கொடுப்பது போல தான் நடைபெற்றது ஒவ்வொரு சடங்கும். அவளின் வளையலின் ஓசையை கேட்காமல் ஒரு நாளும் அவன் தூங்கியதில்லை. கொஞ்சமாய் வளையல் போட்டிருந்தாலும், ராதா ஏன் இவ்வளவு கொஞ்சமா வளையல் போட்டிருக்க என அவனே வளையல்களை மாட்டிவிட்டு அதன் ஓசையை கையசைத்து கேட்கும் மணவாளன் இல்லாமல் போனதால் அவளின் கை வளையல்கள் சில்லு சில்லாய் உடைக்கப்பட்டன. தினமும் நெற்றி வகிட்டில் அவன் வைக்கும் குங்குமத்திற்காக காத்து நிற்கும் அவளின் பிறை நுதல் கூட கண்ணீர் சிந்தியது.
அவன் இட்ட திலகத்தை அழித்தவுடன் பூ வைக்காமல் அவள் ஒரு நாளும் இருந்ததில்லை. தினமும் மாலை கணவன் வந்துவிட்டான் என்பதை அவன் வரவிருக்கும் முன்னரே தெரியப்படுத்திவிடும் அவன் வாங்கி கொண்டு வந்த மலர்களின் வாசம். அந்த வாசத்தை இனி வாழ்நாளில் நுகரவே கூடாது என அவள் சூடியிருந்த மலரை கசக்கி எறிந்து விட்டனர். திருமணத்திலே தனக்கு பிடித்த சடங்கு என்று அவன் அடிக்கடி சொல்வது மனைவியின் பாதத்தை உள்ளங்கையில் வைத்து தாங்கி மெட்டி போடுவதுதான். ஊரறிய மனைவியின் பாதத்தை தொடும் பாக்கியம் அப்பொழுதுதான் கிடைக்கும் என எப்பொழுதும் சிலாகித்து பேசும் கணவனின் கரம் தொட்ட மெட்டிகள் உருவப்பட்டன. கடைசி சடங்காக அவள் தாலி கொடியில் கை வைக்கும் பொழுது தன் இதயத்தை யாரோ கையோடு பீய்த்து எடுத்து போகின்ற வலி. வேண்டாம் வேண்டாம் இந்த சடங்கு என அவள் அழுது கரைந்தது எல்லாம் விரலுக்கு இறைத்த நீராய் போயிற்று. அவள் சுமங்கலியாய் இருந்த அனைத்து அடையாளங்களையும் உரு தெரியாமல் அழித்து விட்டனர். கண்ணனின் இறுதி சடங்கு முடிந்தது. ஆண் வாரிசு யாரும் இல்லாததால் கண்ணனின் தந்தையே இறுதி சடங்கு செய்தார். துக்க வீட்டுக்கு வந்த சொந்த பந்தங்கள் அனைவருமே கொஞ்சம் கொஞ்சமாக கலைந்து செல்ல எஞ்சியிருந்தது கண்ணனின் குடும்பமும் ராதாவின் குடும்பமும் மட்டும்தான். இன்னமும் என்ன நடக்கிறது என விவரம் தெரியாமல் இருக்கும் மகளை மடியில் சாய்த்து கொண்டு புகைப்பட சட்டத்தில் சிரித்து கொண்டிருக்கும் கணவனின் புகைப்படம் கீழ் அமர்ந்து கொண்டிருந்தவளை தேற்ற அங்கு யாருக்குமே மனம் வரவில்லை. லீலாவிற்கோ எங்கே தங்கள் வீட்டிற்கு அனுப்பிவிடுவார்களோ என்ற பயம். இப்பொழுது ராதா மட்டுமில்லை, உடன் அவளின் மகள் வேறு இருக்கிறாள். இரண்டு பேருக்கும் சேர்த்து செய்யும் செலவு தங்கள் தலையில் தான் விடியும். பெண் பிள்ளையை வேறு பெற்றிருக்கிறாள். இதில் நாளை பின்னே பூ பெய்தல், கல்யாணம், காட்சி என அனைத்து செலவும் தாங்கள் தான் பார்த்தாக வேண்டும். தானே ஒரு பெண் பிள்ளையை வைத்திருக்கிறேன், அதனால் அவளை அவர்கள் வீட்டிற்கே அனுப்புவதுதான் சரி என வேகமாக கணக்கு போட்டவள் எப்படி பேச வேண்டும் என்பதையும் குறித்து கொண்டாள். கண்ணனின் அண்ணனுக்கோ அவனின் வீடு கண்ணை பறித்தது. எப்படியும் இந்த வீட்டை தான் எழுதி வாங்கிவிட வேண்டும் என கணக்கு போட்டவர் துணைக்கு தன் தாயின் உதவியை நாடினார். தன் தாயின் காதை கடிக்க அவரோ பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தார் ராதாவின் பெற்றோரிடம். இத பாருங்க, என் பிள்ளையே போயிட்டான், அப்புறம் உங்க பொண்ணு எதுக்கு இங்க, உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்க என அவர்களின் தலையில் இடியை இறக்க அதிர்ந்து போய்விட்டனர் ராதாவின் பெற்றோர். மருமகளின் குணநலன் அவர்களுக்கு நன்கு தெரியும். தாங்களே அங்கு மருமகளிடம் ஏச்சையும் பேச்சையும் வாங்கி கொண்டிருக்கிறோம், இதில் மகளை வேறு எங்கே அங்கு கூட்டிக் கொண்டு போவது என அவளின் பெற்றோர் வேதனைப்பட அவர்களுக்கு பதிலாக லீலா பேச ஆரம்பித்தாள். அது எப்படி நீங்க சொல்றது சரியா வரும்? உங்க மகன் போய் சேர்ந்துட்டா அவள் உங்க மருமகள் என்பது இல்லாமல் போய்விடுமா? இல்லை அந்த குழந்தைதான் உங்க வீட்டு வாரிசு இல்லை என்றாகிவிடுமா? நாங்க இருக்கிறதே ஒண்டி கொடுத்தனம், இருக்கிற இடத்தில் நாங்க புழங்கவே இடம் பத்தல, இதில் இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் நடு ரோட்டில் தான் படுக்க வைக்கணும் என சலித்து கொண்டே கூற அவனின் அண்ணனோ, நீங்க எங்க வேணும்னாலும் கூட்டிட்டு போய் வச்சுக்கோங்க, அது உங்க பாடு. என் தம்பி வாழ்ந்த வீடு எங்களுக்கு தான். முதலில் உங்க வீட்டு பொண்ணை கூட்டிட்டு போய் இடத்த காலி பண்ணுங்க என அவரும் பதிலுக்கு பதில் பேசினார். லீலாவோ, கல்யாணம் பண்ணி கொடுத்த பின் அது என்ன எங்க வீட்டு பொண்ணு? கல்யாணத்துக்கு பின் அவ உங்க வீட்டு பொண்ணுதான். எங்களுக்கும் அவளுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. எங்களால் கூட்டிட்டு போக முடியாது. ஊரில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டு பாருங்க. இனி அவள் உங்க பொறுப்பு தான் சொல்லுவாங்க. நாங்க இதில் தலையிட மாட்டோம். நீங்களாச்சு அவளாச்சு, நாங்க கிளம்புறோம் என கூறி லீலா தன் வீட்டினர் அனைவரையும் அழைத்து கொண்டு அங்கிருந்து செல்ல முற்பட்டார். அவர் பேசுவதை பார்த்து கடுப்பான கண்ணனின் தாயார் மல்லிகா, சரியான ராசி இல்லாதவளை எங்க தலையில கட்டி என் பிள்ளைய சாகடிச்சிட்டீங்க. இப்போ எங்க மொத்த குடும்பத்தையும் அழிக்கிறதுக்கு தான் உங்க வீட்டு பொண்ணை விட்டுட்டு போறேன்னு சொல்றீங்களா? அதுக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம். கூட்டிட்டு போங்க உங்க பொண்ணை என அவர் வாக்குவாதம் செய்ய துக்க வீடு கலவர வீடாக மாறியது. ஒன்றுபட்டு ஒன்று பேசி இரு வீட்டாரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கணவனை எண்ணி துக்கத்தில் கிடந்த ராதாவிற்கு இவர்களின் சண்டை நடைமுறைக்கு கொண்டு வந்தது. மகளோடு அவர்களின் சம்பாஷணைகளை கேட்க கேட்க அவள் உடலெல்லாம் பற்றி எரிந்தது. நேற்று வரை நம்மில் ஒருவராய் கலந்திருந்த ஒருவன் இன்று உயிருடன் இல்லையே என்ற வேதனை கொஞ்சம் கூட இல்லாமல் என்னவெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கின்றனர். என்ன சொல்லி இந்த நிலைமையை மாற்றுவது என்பது அவளுக்கு சுத்தமாக புரியவில்லை. ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்தது அவர்களுக்கு. இரு வீட்டாருக்குமே தானும் தன் மகளும் வேண்டாத பொருள் போல் ஆகிவிட்டோம் போலும். அதான் அனைவருமே தங்களை தூக்கி எறிய முடிவு செய்து விட்டனர். இதனை சித்திரவதைக்கு நடுவில் வாழத்தான் வேண்டுமா? அதற்கு செத்தே போய்விடலாம் என அவள் வாழ்வையே வெறுத்த நிலையில் நின்று கொண்டிருக்க, ராதா என அவள் மன்னவனின் குரல் அசரீரி போல் எங்கோ கேட்டது. முதலில் சரியாக காதில் விழாத அவன் அவனின் குரல் மீண்டும் ஒரு முறை அழுந்த கேட்டது. என் மன்னவன் வந்துவிட்டான், எனக்கு உறுதுணையாக நிற்க ஓடி வந்துவிட்டான். அவன் நிச்சயம் என்னை விட்டு போக மாட்டான் என அவள் பூரிப்புடன் சுற்றி தேட காற்றில் கண்ணனின் உருவம் அவள் கண்களுக்கு மட்டும் தெரிந்தது. உயிரும் உணர்வுமாய் கலந்த உறவின் உடல் மட்டுமே சிதைந்து போகும். அவர்களின் உணர்வு நம்மை சுற்றிதானே இருக்கும். அதே போல்தான் கண்ணனின் உணர்வு அவளை இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து காக்க வந்துவிட்டது. அந்த உணர்வு உருவம் அவளிடம், ராதா, இப்பொழுது நீ பேசித்தான் ஆகணும். இப்பொழுதும் நீ உனக்காக பேசவில்லை என்றால் இவர்கள் உன்னை நிச்சயம் வாழவிட மாட்டார்கள். உனக்காக இல்லை என்றாலும் நம்ம அம்மாவுக்காக நீ பேசிதான் ஆகணும். ஒன்னும் தெரியாத சின்ன குழந்தை அவள். அவளின் பொறுப்பு உன்னோடது தானே. சின்ன வயதிலேயே அவள் இருக்க இடமில்லாமல் கஷ்டப்பட வேண்டுமா சொல்லு என கண்ணனின் உணர்வு உருவம் அவளுக்கு தைரியம் ஊட்ட எங்கிருந்துதான் அவளுக்கு அத்தனை துணிவு வந்ததோ தெரியவில்லை. போதும், நிறுத்துங்க என கர்ஜனையாய் குரல் கொடுக்க அனைவரும் அப்படியே உறைந்து போய்விட்டனர். ச்ச, நீங்கெல்லாம் மனுஷங்களா? அவர் இந்த உலகத்தை விட்டு போய் இன்னும் ஒரு நாள் கூட முழுசா ஆகல, அதுக்குள்ள இப்படி அவர் வீட்டுல இருந்துட்டு சண்டை பிடிச்சிட்டு இருக்கீங்களே, அவர் ஆத்மா எப்படி நிம்மதியா போகும் என கதறி அழுதவள், இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு அண்ணி? உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். உங்களுக்கு பாரமா நிச்சயம் உங்க வீட்டுக்கு வந்து நானும் என் பொண்ணு வந்து இருந்து தொல்லை கொடுக்க மாட்டோம். தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்புங்க என இரு கரம் கூப்பி அவர்களை நோக்கி சொல்ல அவர் எதிர்பார்த்ததும் அதைதானே. அப்பாடா என நிம்மதி மூச்சை சொரிந்தவர் தன் குடும்பத்தாரிடம், அதான் உங்க பொண்ணே சொல்லிட்டால, இன்னும் இங்க இருந்து அசிங்கப்படணுமா? நல்லது சொன்னா நம்மளையே எடுத்தெறிஞ்சு பேசுறா, வாங்க போலாம், இனி இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது என உறவை முறித்து கொண்டு போவது போல் பேச அவரை தடுக்கும் வகை தெரியாது ராதாவின் பெற்றோரும் அவளின் அண்ணனும் அவர் பின்னாலே சென்றனர். யாருறவும் தேவையில்லை என எப்பொழுதோ முடிவு செய்துவிட்டாள். இனி பிறந்த வீடு என்ற ஒன்று இல்லவே இல்லை, யாரும் எனக்கு சொந்தமும் இல்லை என தீர்மானமாக முடிவு செய்துவிட்டாள். போகும் அவர்களையே ஒருவித அழுத்தத்துடன் பார்த்து கொண்டிருந்தவளை நினைவை களைத்தது கண்ணன் தாயாரின் குரல். இந்தாம்மா, அழகா நடிக்கிற, கோபப்பட்டு பேசுற போல பேசி உன் குடும்பத்துக்கு செலவில்லாம செய்துட்டல, நல்லாவே நடிக்கிற. இந்த நடிப்பெல்லாம் நம்பி ஏமாறதுக்கு நான் ஒன்னும் கண்ணன் இல்ல, அவனுக்கே அம்மா. நீ உங்க அம்மா வீட்டுக்கு போலனா வேற எங்கேயாவது போ, முதல்ல இந்த வீட்டை விட்டு போ. என் புள்ள வாழ்ந்த வீடு, நாங்க இத கோவில் மாதிரி பாத்துக்க விரும்புறோம். உன்னை போல் தரித்திரம் இந்த வீட்டில் வாழ விட மாட்டேன் என அவர் விஷம் தோய்ந்த வார்த்தைகளை அவள் மேல் கொட்டினார். அந்த விஷம் சரியாக அவளை குறிப்பார்த்தது என்னமோ நிஜம்தான். இருந்தும் தான் தைரியமாக பேச வேண்டிய தருணம் இது என்பதை மனதில் நிறுத்தியவள் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, நான் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். என் கணவரோட கடைசி ஆசை நான் இந்த வீட்டில் இருந்துதான் அம்முவை வளர்க்க வேண்டும் என்பது. அதற்கு யார் தடை நின்றாலும் நான் பொல்லாதவளாகி விடுவேன் என கர்ஜித்தவளை அனைவரும் ஆவென பார்த்து கொண்டிருந்தனர். இவள் தொடர்ந்து இவ்வளவு வார்த்தைகள் பேசுவாளா என்பதை இப்பொழுதுதான் அவர்களுக்கு தெரியும். நீங்க எவ்வளவு முயற்சி செய்தாலும் இந்த வீட்டை விட்டு நாங்க போக மாட்டோம். மீறி ரொம்ப தொல்லை கொடுத்தீங்கன்னா எங்க சாவிற்கு நீங்க தான் காரணம்னு எழுதி வச்சுட்டு நானும் அம்முவும் செத்து போயிடுவோம். அப்புறம் எல்லாரும் ஜெயிலில் கம்பி தான் எண்ணணும். இந்த வீடு அவர் பேரில் இல்ல, அது என் பேரில் இருக்கு. எனக்கு பின்னாடி அது அம்மு பேருக்கு போயிடும். நான் கடைசி வர இந்த வீட்டில் தான் வாழணும். இதற்கு யாராவது இடையூறு பண்ணா அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் உயில் எழுதி வச்சிருக்கார். தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க. பட்னி கிடந்து செத்தாலும் உங்ககிட்ட வந்து ஒரு வாய் தண்ணி கொடுங்கன்னு கூட வந்து நிக்க மாட்டேன். இந்த வீட்டையும் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். இது அவர் வாழ்ந்த கோவில். என் உயிர் போறதா இருந்தா கூட இந்த கோவில தான் போகணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
எங்களுக்கு உதவி பண்ணலைனாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமல் இருங்க, அது போதும், கிளம்புங்க என வாயிலை நோக்கி கை காட்ட அனைவரும் சிலையாய் ஸ்தம்பித்தனர். அவள் பேசிய தோரணையிலேயே தெரிந்தது அவளின் உறுதி. எழுதி வைத்து இறந்து விடுவேன் என்று அவள் சொன்னதிலேயே விக்னேஷ் ஆடி போய்விட்டார். இந்த வீட்டுக்கு ஆசைப்பட்டு வாழ்க்கையை இழக்க வேண்டி வரும் போலேயே அதற்கு பேசாமல் போய்விடுவது நல்லது என சிந்தித்தார். அவன் அன்னையோ பெற்ற தாய் தன் பேரில் எழுதி வைக்காமல் கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாமல் இவ பேரில் எழுதி வைத்து விட்டானே, இவனெல்லாம் எனக்கு பிள்ளையாய் வந்து பிறந்திருக்கான் பாரு, எல்லாம் என் தலை எழுத்து என மனதிற்குள் தெய்வமாய் மாறி அவர் பிள்ளையை திட்டி தீர்த்தார். முடிவாக இனி எதுவும் செய்ய முடியாது என்ற நிலையில் அனைவருமே அவ்விடம் விட்டு கிளம்பிவிட்டனர்.